கொடை வள்ளல்களும் புலவர்களும் நிறைந்த சிவகங்கை சீமையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்ற நினைப்பதா?
நாம் இருக்கும் வரை சிவகங்கை சீமையை எவராலும் கைப்பற்ற இயலாது.
ஆமா அரசே.
Hey guys, shoot him immediately.
அரசே.
ராணியே, காளையார் கோவிலுக்கு சென்ற நம் மன்னரை கோழைத்தனமாக அந்த ஆங்கிலேயர் படை கொன்றுவிட்டனர்.
மருது சகோதரர்களே, எனது கணவரை நான் இப்பொழுதே காண வேண்டும். காளையார் கோவிலுக்கு செல்லலாம்.
அப்படியே ஆகட்டும் ராணி.
அரசே, இத்தனை வீரமும் விவேகமும் கொண்ட உங்களை அந்த ஆங்கிலேய கயவர்கள் சூழ்ச்சியினால் கொன்று சிவகங்கை சீமையை கைப்பற்றி விட்டார்கள். அவர்களை போரிட்டு சிவகங்கை சீமையை மீட்கும் வரை நீங்கள் இறந்ததற்கான எந்த சடங்குகளையும் நான் செய்ய மாட்டேன். இதுவே நான் உங்களுக்கு அளிக்கும் சத்தியம்.
உடையானை சந்திக்கிறார்கள்.
மருது சகோதரர்களே, தாகமாக இருக்கிறது, தண்ணீர் அருந்திவிட்டு செல்லலாமா?
ஆகட்டும் ராணியே.
பெண்ணே, தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் தருகிறாயா?
இதோ தருகிறேன் அரசியே.
அரசியா? என்னை உனக்கு தெரியுமா?
தெரியும் அரசியே. உங்களுக்கு தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம்.
பரவாயில்லையே, இத்தனை விஷயங்கள் தெரிந்து வைத்திருக்கிறாய். என் தாகத்தை தீர்த்த உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு எதுவும் வேண்டாம் அரசியே. பஞ்சமும் பட்டினியும் நம் நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது.
இவை அனைத்தும் மாறும் நாள் அருகில்தான் உள்ளது. ஆங்கிலேய படை என்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நீ என்னை சந்தித்ததை பற்றி அவர்களிடம் எதுவும் தெரிவிக்காதே.
நிச்சயமாக நான் எதுவும் கூறமாட்டேன் ராணியே.
நன்றி பெண்ணே, நான் சென்று வருகிறேன். புறப்படலாமா மருது சகோதரர்களே?
செல்லலாம் ராணியே.
Velunachiyar இந்த பக்கம் சென்றாளா? அவரை நீ பார்த்தாயா?
ஆமா, எங்கள் ராணியை பார்த்தேன்.
சொல்லு, அப்போ அவர் எந்த பக்கம் போனார்?
இல்லை, நான் அதை சொல்ல மாட்டேன். அதை ஏன் நீங்க கேக்குறீங்க?
சொல்லவில்லை என்றால் உன் கைகள் துண்டிக்கப்படும்.
என் உயிரே போனாலும் நான் அதை சொல்ல மாட்டேன்.
Hey soldiers, kill her.
Gopala நாயக்கரே, முத்து வடுகநாதரை கொலை செய்துவிட்டு எங்கள் நாட்டை ஆங்கிலேய படை கைப்பற்றி விட்டது. நாட்டை மீட்கவும் மக்களை காப்பாற்றவும் தங்களின் உதவி தேவைப்படுகிறது.
என்ன உதவி வேண்டும் ராணியே? தங்களுக்காக நான் எதுவும் செய்ய தயார்.
எங்களின் போர் வீரர்கள் பயிற்சி மேற்கொள்ள ஒரு பாதுகாப்பான இடம் தேவைப்படுகிறது நாயக்கரே.
திண்டுக்கல் கோட்டையை பயிற்சி மேற்கொள்ள பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ராணியாரே.
நன்றி நாயக்கரே, இந்த உதவியை நான் எப்போதும் மறக்க மாட்டேன். விடைபெறுகிறேன். நன்றி.
வாங்கள்.
அஸ்லாம் அலைக்கும் நவாப். உத் உத் சரூரத் நஹி ஹே, மே ஆஞ்சி ஹோ.
அலைக்கும் சலாம்.
உதவி கேட்டு தங்களுக்கு 2 முறை ஓலை அனுப்பியும் தங்களிடமிருந்து எந்தவித பதிலும் வரவில்லை. அதனால்தான் நானே உங்களை நேரில் காண வந்தேன்.
அப்படியா? ஆங்கிலேயர்கள் தங்களுக்கு மட்டும் எதிரி அல்ல, எங்களுக்கு எதிர்தான். நீங்கள் போராடுவது உங்களுக்காக மட்டுமல்ல, எங்களுக்காகவும் தான். இப்பொழுதே 500 துப்பாக்கிகள், 12 பீரங்கிகள், 5000 படை வீரர்களை இப்பொழுது அனுப்புகிறேன். என் மகன் திப்பு சுல்தான் படைக்கு தலைமையேற்று வருவான்.
மிக்க நன்றி. உங்கள் உதவியை சிவகங்கை சீமை என்றும் நினைவில் வைத்திருக்கும். சிவகங்கை சீமையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி 8 வருடங்கள் ஆயிற்று.
நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மை தந்திருக்கிறது.
ஹைதர் அலி அனுப்பிய 5000 குதிரைப்படை வந்துவிட்டன. நாம் படையுடன் நாளை சிவகங்கை சீமையை மீட்க புறப்படலாம் அல்லவா ராணி?
என் கணவர் கொல்லப்பட்ட ஊரான காளையார் கோவிலை நாம் முதலில் கைப்பற்ற வேண்டும்.
ஆம் அரசியே, ஆண்கள் படைக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைக்கு நானும் தலைமையேற்று காளையார் கோவிலை வெற்றி கொள்வோம் என உறுதியளிக்கிறோம்.
பலே குயிலி, இப்பொழுதே காளையார் கோவிலை நோக்கி படையெடுப்போம். புறப்படுங்கள்.
காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி விடலாம்.
அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை சீமை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாளன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம்.
அப்போதும் பெரிய காவல் இருக்குமே ராணி.
விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படை பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களை மறைத்து கொண்டு கோவிலுக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படை பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்குதலை தொடங்கட்டும்.
கேர்ள்.
நாட்டிற்காக குயிலி
போர் முரசு கொட்டுங்கள். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், பசுக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்புங்கள். 4 திசையிலும் படைகள் செல்லட்டும். ஆங்கிலேய தளபதி பாஞ்சோரையும் ஜோசப் ஸ்மித்தையும் எனக்கு உயிருடன் கொண்டு வாருங்கள்.
Please forgive us. Give us life. We are living a country. Don't you know English?
I don't know only English. I well versed Malayalam, Telugu, Kannada, Urdu, French. புரிகிறதா?
இவன் அறம் தவறியவன், நம் அரசரை கொன்றவன். இவனுக்கு கருணை காட்டக்கூடாது. உத்தரவிடுங்கள் ராணியே. இவன் தலையை உங்கள் காலடியில் காணிக்கை ஆக்குகிறேன்.
அவசரம் வேண்டாம். வீரத்தையும் உபகாரத்தையும் உலகிற்கே கற்றுக் கொடுத்தவர் நாம். மனிதரை மனிதர் அடிமையாக்கும் சிறுமையை ஒழிப்போம். யாதும்.